ஆதி சீரியல் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தமிழ் வந்து முதல் மார்க் எடுத்ததுனால அம்மா நான் சொன்னபடியே வந்து நீ ஆசைப்பட்டபடியே நான் ஜெயிச்சிட்டேன், அதனால் எனக்காக வந்து நான் மொத்த பசங்க என் ஃப்ரெண்ட்ஸோடு வந்து வெளியில் வந்து டூர் அழைச்சிட்டு போகிறாங்க, அதுக்கு நீ வந்து இதில் கையெழுத்து போட்டு கொடுமா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன விளாட்றியா, உன்னை பிரிஞ்சு என்னாலெல்லாம் இருக்க முடியாது, நீ எதுக்காக இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, போம்மா எப்போ பார்த்தியா நீ சொன்ன வார்த்தையை எனக்கு செஞ்சு கொடுத்ததை வந்து வாக்குறுதியை வந்து நீ மீறுற, எனக்கு சுத்தமாக பிடிக்கல போ, இனி நான் வந்து உன் பேச்சு கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிட்டு போயிடுறாங்க. போனோன்னே இந்த பக்கம் ஆதிக்கிட்ட வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க, அப்பா நான் எவ்வளோ சொல்லி பார்த்தேன், நான் வந்து இவ்வளோ மார்க் மொதல் மார்க் எடுத்திருக்கேன் அம்மா சொன்னபடி அப்படின்னு சொல்கிறப்ப, சரி வாழ்த்துக்கள், உனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறப்ப, எனக்கு அம்மா வந்து என்னை வந்து டூருக்கு ஸ்கூலில் வந்து அழைச்சிட்டு போகிறாங்க, அதுக்கு வந்து போயிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லி சம்மதிச்சு இதில் கையெழுத்து போட்டு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ என்னடான்னா மாற்றி பேசுகிறாங்க, எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொன்னோன்னே, சரி விடு, உன் அம்மாவை சம்மதிக்க வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாரதியை வந்து பசங்களுக்கு வந்து ஒரு விஷயத்தை வந்து சரின்னு சொல்லிட்டுனதுக்கப்புறம் மாற்றி பேசினா அது வந்து சரியாக இருக்காது அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ஒரு வழியாக பாரதியை வந்து சம்மதிக்க வச்சிடுறாங்க. இந்த பக்கம் தமிழ் வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து இப்போ தான் எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரொம்ப தேங்க்ஸ்பா அப்படின்னு சொல்லிட்டு த தமிழ் கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறமா ஆதியை வந்து தனியாக அழைச்சிட்டு வந்துட்டு இந்த பக்கம் பாரதி வந்து பேசுகிறாங்க. என்ன தான் எனக்கு வந்து தமிழுக்கு வந்து தனியாக போக வந்து மனசே இல்லைன்னாலும் நீங்கள் சொன்னதுனால இப்போ வந்து விட்டுட்டேன், ஆனாலும் எனக்கு அவளை பிரிஞ்சிருக்க வந்து கொஞ்சம் கூட வந்து இஷ்டம் இல்லை. இப்போ என்ன உங்களுக்கு தமிழுக்கு வந்து பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றீங்க, அவ்வளோதானே? சரி நாளைக்கு வந்து ஆஃபீஸ்க்கு மொதல் ஃபோனை போட்டு வந்து நாளைக்கு லீவை போட்டுருவோம், நீங்களும் சரி நான் அப்புறம் வந்து பாட்டி எல்லாருமே வந்து லக்ஷ்மிமா எல்லோரும் கிளம்பி ஒரு டூர் ப போயிடலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, எங்கே டூர் போகிறோம், வேறு எங்கே, தமிழுக்கு பாதுகாப்பாக நம்மளும் வந்து வெக்கேஷனுக்கு கிளம்பி போக வேண்டியது தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, நிஜமாக தான் சொல்கிறீங்களா ஆதி, இப்போ வந்து ஒரு நாளைக்கு நிறைய முக்கியமான மீட்டிங்லாம் இருக்குது அப்படின்னு. மீட்டிங்கு ஓரமாக இருந்துட்டு போகட்டும் பாரதி, நமக்கு வாழ்க்கையில் வந்து சந்தோஷம்தான் முக்கியம். அது மட்டும் இல்லாமல் நான் தமிழை வந்து இப்போ உங்ககிட்ட வந்து போக சொன்னதுனால தானே நீங்கள் வந்து இப்படி ஒரே யோசனையோடு இருக்கீங்க. நாளைக்கு நம்ம எல்லாருமே குடும்பமாக கிளம்பி போயிடலாம், தமிழுக்கு வந்து தெரியாமல் போகணும், அது மட்டும் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஜாலியாக டூர் போகிறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க ஆதி. இதை பார்த்தோன்னா வந்து இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மாவுக்கும் சரி, இந்த பக்கம் ஐயா ஜாலி பாட்டி வந்து சொல்கிறாங்க, நாளைக்கு நம்மளும் வந்து அவங்க கூட வந்து வெக்கேஷன் போக போகிறோம் அப்படின்னு. என்ன விளாட்றீங்களா பாட்டி, அவங்க ரெண்டு பேரும் தனியாக போனால் தான் அவங்களுக்கு வந்து வந்து ஓ பழசெல்லாம் ஞாபகம் வருதா இல்லை என்ன ஏதுங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டுரும். ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் அவங்களுக்கு வந்து நேரம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண தானே வந்து ஆதிக்கு வந்து எல்லா விஷயங்களும் வந்து நல்லதாக நடக்கும். அதை விட்டுட்டு நானும் சின்ன பிள்ளை மாதிரி வந்து கிளம்பி வரேன்னு பேக்கை எடுத்துகிட்டு வரீங்களே, இது நியாயமா அப்படின்னு சொன்னோன்னே, சரி சரி நீ சொல்கிறதும் வாஸ்தவம் தான், அவங்களே தனியாக போயிட்டு வரட்டும், நான் தொந்தரவு பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தமிழுக்கு வந்து கூட வந்து ஒ ஒத்தாசைக்கு ஆன மாதிரியும் ஆச்சு, இவங்களும் வந்து டூர் போன மாதிரியும் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறப்ப இது எல்லாத்தையும் மித்ரா வந்து கேட்டுட்டு, என்ன தைரியம் இருந்தால் வந்து எவ்வளோ முக்கியமான வேலையெல்லாம் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், கொஞ்சம் கூட கேட்காம சாப்பாடு சாப்பிட்றதும் இந்த பக்கம் பாரதி வந்து சொல்கிறது எல்லாத்துக்கும் வந்து தலையாட்டிக்கிட்டு இருக்கியே ஆதி, நாளைக்கு நான் ஒரு வழி பண்ணாமல் விட மாட்டேன், வெக்கேஷனாக போகிறீங்க, நான் பார்த்துக்கிறேன், நான் யாருங்கிறத காட்டுறேன் அப்படின்னு சொல்லி வழக்கம் போலயே வந்து மித்ரா வந்து அடுத்த திட்டத்துக்கு வந்து ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் விடிஞ்சுது. விடிஞ்சோடனே கரெக்டாக தமிழ் வந்து பஸ்ஸில் வந்து அனுப்பி வைக்கிறாங்க டூருக்கு வந்து டாட்டா காமிச்சு இந்த பக்கம் ஆதியும் சரி பாரதியும் சந்தோஷமாக வந்து இந்த பக்கம் கிளம்பி ப ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து தமிழ் வந்து போயிட்டுருக்காங்க. கொஞ்ச நேரம் அனுப்பி விட்டதுக்கப்புறமா இங்கே ஆதியும் சரி பாரதி ரெண்டு பேரும் வந்து பேக்கை எடுத்துகிட்டு இந்த பக்கம் வராங்க. பார்த்தோன்னா சுதாகரும் சரி மீனாவும் எங்கே கிளம்பிட்டீங்க அப்படின்னு கேட்குறப்ப வேறு எங்கே டூருக்கு தான் அப்படின்னு சொல்கிறப்ப நீங்கள் ரெண்டு பேருமா அப்படிங்கிறப்ப ஆமாம், எந்த டூருக்கு அப்படின்னா தமிழ் போயிருக்கால அழைச்சிட்டு போயிருக்காங்களே அதுக்கு பாதுகாப்புக்காக தான் நாங்களும் கிளம்புறோம் அப்படின்னு சொல்கிறப்ப இதுக்கு அனுப்பாமையே இருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் வந்து கேட்டோன்னே அது செய்கிறது வந்து முறை கிடையாது, அவள் வந்து ஆசைப்பட்டு வந்து ஜெயிச்சிருக்கா, அந்த ஜெயிச்சதுக்கான வந்து மரியாதை கொடுக்க வேண்டியது நம்ம க கடமை, அப்போ அவங்க அம்மாவை மட்டும் அனுப்பி விட வேண்டியதானே அப்படின்னு அவள் அது வந்து அனுப்பி விட்டால் எனக்கு வந்து சும்மா தொந்தரவு பண்ணுறீங்களா, இதை செய்யக்கூடாது அதை செய்யக்கூடாதுன்னு தமிழ் கேட்பா, அதனால அவளுக்கு தெரியாமே நாங்களும் வந்து கிளம்புறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் மித்ரா நானும் வரேன் அப்படின்னு சொன்னதுனால இந்த பக்கம் மித்ரா வந்து தனியாக போனால் இவங்க ரெண்டு பேரும் வந்து சந்தோஷமாகவே வந்து பேச விட மாட்டா. அதனால் பாட்டியும் சரி இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மாவும் தாராளமாக வா வா அப்படின்னு ஆதி சொன்னதுனால அப்போ அவங்கள மட்டும் தான் அழைச்சிட்டு போவீங்களா, நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி பேகு கையுமா டக்குன்னு திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தா என்ன பாட்டி நீங்களும் ரெடியாக இருக்கீங்க, இப்போ மித்ரா கிளம்புமான்னு நீ கேட்ட பற்றியா, அப்பயே நான் பேக்கெல்லாம் முன்னாடியே பேக் பண்ணி வச்சுட்டேன், நீ ஒரு வார்த்தை கேட்பியா மாட்டியா அப்படிங்கிறதுக்காக சந்தேகத்துக்காக வந்து இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே பாட்டி எனக்கு முன்னாடியே நீங்கள் வந்து டூருக்கு ரெடி ஆகிட்டீங்க போல், ஆமாப்பா நானும் வீட்லேயே இருந்து போர் அடிக்குதுல்ல வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காரில் எல்லோரும் குடும்பமாக வந்து கிளம்பி போகிறத பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எப்படியும் மித்ரா வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து பேச விட மாட்டா, அதனால் இவங்க ரெண்டு பேரையும் மொதல் சீட்டில் உட்கார வச்சுட்டு அவளை நம்ம ரெண்டு பேருக்கு நடுவில் உட்கார வச்சுருவோம், எந்த காலத்துலேயும் அவள் வந்து தொந்தரவு பண்ண விடக்கூடாது, எப்படியாவது இந்த டூர் முடிஞ்சிட்டு வர்றதுக்குள்ளே இவங்களை வந்து ரெண்டு பேரும் வந்து ஜோடியாக ஆக்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. மித்ரா உடனே என்னடா இது, நம்ம போய் வந்து ஆதி பக்கத்தில் உட்காந்துட்டு பேசலான்னு பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் இப்படி உட்கார வச்சுருக்கீங்க, ஆதி எனக்கு வந்து இந்த பக்கம் வந்து சரியா இல்லை, நான் முன்னாடி வரேன் அப்படிங்கிறப்ப என்னம்மா உனக்கு வேணும், இந்த பக்கம் சீட்டு விண்டோ சீட் வேணுமா, தாராளமாக பக்கத்தில் உட்காந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாட்டி இந்த பக்கம் உட்கார வச்சுட்டு இந்த ஜூஸ் சாப்பிட்றியா அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸை எடுத்து வந்து தட்டி விட்டுறாங்க மித்ரா மேலே. உடனே வந்து சட்டையெல்லாம் வந்து அழுக்கானோடனே அந்த பக்கம் மித்ரா டக்குன்னு கீழே இறங்குறாங்க. இறங்கிட்டு இந்த பக்கம் ஃபோன் பண்ணுறாங்க இந்த மாதிரி அவங்க ஆளுங்களுக்கு, ஏய் என்ன நான் சொன்ன இடத்துக்கு வந்துட்டீங்களா, நான் நாங்கள் ரெடியாக தான் மேடம் வந்திருக்கோம், நீங்கள் எப்போ வருவீங்க, நான் இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் கிளம்பி அங்கே வந்துடுவேன் அப்படிங்கிறாங்க. அதோடு வந்து சூப்பராக முடிச்சிருக்காங்க.